வருஷ வருஷம் வர மகாலய அமாவாசை அன்னைக்கு எங்க வீட்டு முன்னோர்கள், அதாவது என்னுடைய மாமனார், அவருக்கு அம்மா அப்பா, இவங்க எல்லாருக்கும் புது துணி வச்சு சாமி கும்பிடுறது எங்க குடும்பத்தோட வழக்கம். மாமனாருடைய அம்மா, அதாவது என் கணவருடைய பாட்டி, அவங்களுக்காக இந்த காட்டன் புடவை, மாமனாருடைய அப்பாக்காக வேட்டி துண்டு, மாமனாருக்காக பேண்ட் ஷர்ட், இதெல்லாம் வாங்கி வச்சு அது கூடவே அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சு அன்னைக்கு சாமிக்கு படைப்போம். இதுக்கும் நிறைய பேர் குறை சொல்வீங்க, இருக்கும்போது சோறு போட மாட்டீங்க, இல்லாத போது வாழை இலை போட்டு படையல் போடுறீங்க அப்படின்னு. ஒரு சில பேர் பண்ற தப்புனால எல்லா பெண்களையுமே அந்த மாதிரி நினைச்சிடாதீங்க. என்னோட கணவர் ஒரு மாச குழந்தையா இருக்கும் போதே அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு. அவர் இருந்திருந்தா இப்போ நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு என் கணவரை விட நான் தான் அடிக்கடி நினைப்பேன். என்ன பண்றது, எங்களோட சந்தோஷமா இருக்கிற குடுப்பனை அவருக்கு இல்லாம அந்த கடவுள் கூப்பிட்டுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். பெரியவங்க நமக்கு துணி எடுத்து கொடுத்தாலோ இல்ல நம்ம அவங்களுக்கு துணி எடுத்து கொடுத்தாலோ அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வாங்கணும் அப்படின்னு எங்க வீட்டுல சொல்லுவாங்க. ஆசீர்வாதம் பண்ணதுமே எங்க அத்தை போயிட்டு படைச்ச புடவையை கட்டிட்டு வந்துட்டாங்க.
மேடம் மேடம், இதுல வனிதா யாரு?
நான் தாங்க.
ஓ, நீங்களா?
நான் தாங்க.
Okay, okay.
நான் தான் வனிதா. இது என்னோட மதர் இன் லா, எங்க அத்தை. எனக்கு வந்து இந்த மாதிரி ட்வின்னிங் saree பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளா ஆசை. சரி, அதை வந்து இன்னைக்கு நிறைவேற்றியாச்சு. எப்படி இருக்கு எங்களோட saree அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து ஒரு பியூர் செட்டிநாடு காட்டன் சாரீங்க. இன்ஸ்டாகிராம்ல வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க கங்கா ஜமுனா பார்டர் saree. நமக்கு வந்து இது வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த saree வந்து நான் எங்க நாங்க பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல இருக்க மா பொட்டிக் அந்த பேஜ்ல இருந்து தான் வாங்கியிருந்தோம். ஸ்டாக் வந்த அன்னைக்கே எனக்கு கொரியர் போட்டு விட்டுட்டாங்க. நேற்று தான் ரிசீவ் ஆச்சு. உடனே நான் வந்து பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணியாச்சு. இந்த saree இதே மாதிரி இந்த ட்ரெண்டிங் saree உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா இன்ஸ்டாகிராம்ல இருக்க மா பொட்டிக் அந்த பேஜ்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க. அவங்களோட டீடைல்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. பாய் சொல்லுங்க. பாய்.
பாய்.